Hi friends, Thursday vlog. Thursday vlog மார்னிங்கே ஷூட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ நான் ஷூட் பண்ணுற டைம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் அந்தமானில் நல்லாவே விடிஞ்சிரும். நம்ம ஊர்லலாம் ஒரு seven thirty eight o'clock எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் இங்கே அந்தமானில். காலையிலே கொஞ்சம் வெளியில் வேலை இருந்தது, அதனால் கிளம்பியாச்சு. ரிட்டன் வர்றதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. வரும்போது கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதினா கட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த புதினா கட்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். இந்த ரெண்டு ப்ரொக்கோலி இருக்கு இல்லையா, இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ப்ரொக்கோலிலாம் அந்தமானில் பார்க்குறது பெரிய விஷயம். ஸோ அதனால் கிடைக்கிறப்போ நாங்கள் வாங்கிக்கிறது. கூடவே ஒரு தேங்காயும் கொஞ்சம் பொமக்ரானட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹஸ்பண்ட் டியூட்டி முடித்து வரும்போது வேறு ஒரு ஐலாண்ட் போயிருந்தார் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் கருவேப்பிலை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எதுக்குன்னா பாப்பாவுக்கு எண்ணெய் காலி ஆகிடுச்சு. தேங்காய் எண்ணெயில் இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து காய்ச்சி தான் யூஸ் பண்ணுறேன். காலி ஆகிடுச்சு. ஸோ எண்ணெய் காய்ச்சறதுக்காக தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.